Hi hello friends, welcome to Dharun Sunthar family. நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் என்னுடைய வாய்ஸ் வராமல் மியூசிக் மட்டும் வரும். அந்த தடங்களுக்கு மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நேற்று ஸ்கேன் பார்க்க போயிருந்தோம். அந்த ஸ்கேனு தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அதில் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சது அரைகுறை தான் இருந்தாலும் ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கேனில் பார்த்ததுனால அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எதெல்லாம் நார்மல் நார்மல் நார்மல்னு போட்டிருந்துச்சு. அதெல்லாம் சந்தோஷம். ஸ்கேன் பார்த்தேன் நேற்று. பழைய ஸ்கேன் இருக்குல்ல, அதை வந்து பின்னாடி கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று எடுத்த ஸ்கேனை வந்து முன்னாடி வச்சு ஒரு புக்கு மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்கேனு நான் எங்கே எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பிரசாத் இருக்கு பார்த்தீங்களா, குளோபல் டிசைன் என்னது டய டயானோஸ்டிக்ஸ் அம்பிடுத்தே நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷு. பிரசாத் ஸ்கேன் இது எல்லா ஊர்லேயுமே இருக்கும். கும்பகோணத்தில் வந்து இது இருக்குது. இது வந்து நான் செக்கப்புக்கு போகிறேன்ல, சுந்தர பெருமாள் கோயில்னு ஒரு ஊருக்கு செக்கப்புக்கு போவேன். அங்கே உள்ள டாக்டரு எழுதி எங்கே ரெஃபர் பண்ணி கொடுக்குறாங்களோ அங்கே தான் போகணும். அங்கே போய் எடுத்தோம்னா ஆயிரத்தி இரநூறுவா ஸ்கேனு நார்மலாக. எழுதி கொடுத்து போனோம்னா ஆயிரரூவா, இரநூறுவா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம அவங்க எழுதி கொடுக்குற இடத்துக்கு போகிறோம். ஸ்கேன் வந்து நேற்று எனக்கு இப்போ தம்பி எல்லாம் பார்த்துட்டு தருணு பார்த்துட்டு குழந்தையோட கால் தெரியுது, பாப்பாவோட கை தெரியுது, மண்டை தெரியுதுன்னுக்கிட்டு இருந்தான். அது கையெல்லாம் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் கால் தெரியுது, கால் அழகாக தெரியுது, உருவம் அப்படியே நல்லா தெரியுது, என்ன பொசிஷனில் இருக்குங்கிறதெல்லாம் தெரியுது. உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு காட்டவா, இல்லை நானே படித்து சொல்லவா? இதில் வந்து நான் ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோ எடுக்கிறதுனால தலைகீழாக தெரியும். நான் படித்து சொல்கிறேன். ஸ்கேனை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு பதில் சொல்லுங்கள், சரியா? எனக்கு அதை பற்றி தெரியாது. இதில் வந்து F H seen and recorded on M mode, M மோடுன்னு போட்டிருக்காங்க. ஃபீட்டல் ஹார்ட் ரேட் நூற்றி ஐம்பத்தெட்டு per minutes, fetal movement good குட்டுன்னு போட்டிருக்கு. அப்போ சந்தோஷம். அதில் வந்து ஒரு ஸ்பீக்கர் மாதிரி வச்சாங்க. ஃபீட்டல் ஹார்ட் ரேட்னா இதய துடிப்புன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி ஐம்பத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? தலையில தெரியும். அதனால தான் நான் காட்டல. வேணா நான் தம்ப்நெயிலில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. கார் காரஸ்பாண்டிங் ஜிஏ பதிமூணு வாரமும் மூணு நாள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது குழந்தை வந்து பதிமூணு வாரம் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எத்தனை மாதம்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் placenta posterior not low not low lying C R L. சிஆர்எல்னா எனக்கு என்னன்னு தெரியாது. எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு மில்லி மீட்டர். நீங்கள் அதை பற்றிலாம் தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்து வந்து நூச்சல் நியூச்சல் டிரான்ஸ்லன்சி ஒன்று புள்ளி ஒன்று எம்எம் அப்படின்னு இருக்குது. அமனோட்டிக் ஃப்ளூயிடு அடிக்குவாட்டு அப்படின்னு போட்டிருக்கு. செர்விக்கல் லென்த்து மூணு புள்ளி ஏழு சென்டிமீட்டர்னு போட்டிருக்கு. அடுத்து ஸ்கல் அப்படின்னு போட்டு, ஸ்கல்லா ஸ்கல்லுன்றது தெரியல. Outline is normal, midline falx cerebri and choroid plexus are normal. ஏதோ நார்மல் நார்மல் இருக்குது. அடுத்து face profile and transverse view of the face and normal, face are normal, normal போட்டாங்க. நாசல் போன், நாசல் போன்னா என்னன்னு தெரியாது, நீங்களே சொல்லுங்கள். நார்மல் நார்மல்னு போட்டது எல்லாமே என்ன சொல்கிறேன். நெக், நெக்னா கழுத்து எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நார்மல் இன் அப்பியரன்ஸ். அடுத்து heart, situs situs and axis of the heart are normal. நாலு சிவின்னு போட்டு நார்மல்னு போட்டிருக்காங்க. அடுத்து ஜிஐடி, இது ஒரு இப்போ இது stomach bubble is seen. Stomach bubble, வயிற்றுக்குள்ளே முட்டை இருக்குமா என்னன்னு தெரில. யூரினரி பிளேடர் is visualised. அடுத்து ஆம்பிளிக்கல் கார்டு இன்சரேஷன் நார்மல். இதெல்லாம் என்னன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து மஸ்லஸ்கலட்டல் சிஸ்டம்ஸ், மஸ் மசில்ஸா muscles sorry musculoskeletal system presence of four limbs. Four லிம்பிஸ்னால் என்னன்னு தெரியல. Four limbs with two hand, two ஹேண்டுனா guy, two feet, two ஃபீட்னா காலுன்னு நினைக்கிறேன். அப்சர்வ்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்சர்வ்டுனா என்ன அர்த்தம்னு. அடுத்து இது இன்னொன்று போட்டிருக்காங்க, என்னமோ மார்க்கர்ஸ் அப்படின்னு. Nuchal translucency normal, nasal bone present, tricuspid regu regurgitations absent absent இது ஒன்று தான் ஆப்சண்ட்டுன்னு இருக்குது, அது என்னன்னு தெரில. ட்ரிகுஸ்பீடு ரெகுலேஷன்ஸ் ஆப்சண்ட். அடுத்து டக்டஸ் வீனஸ் ஃப்ளோ நார்மல். எனக்கு இது என்னன்னு படிக்க தெரில. டஸ் டக்டஸ் டக்டஸ் வீனஸ் ஃப்ளோன்னு போட்டிருக்கு. சரி, அதெல்லாம் எனக்கே தெரில, அவ்வளோதான். அடுத்து டாப்லர்னு போட்டு ரைட்டு யூரினரி ஆர்டரி, அது என்னென்னமோ மூணு புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி ஏழு, ஜீரோ புள்ளி எழுபத்தி நாலு நார்மல். லெஃப்ட் யூரிட்டனரி ஆர்டர் கிட்னியாக இருக்குமோ, லெஃப்ட் ரைட்டு என்னன்னு தெரில, நார்மல்னு போட்டிருக்குப்பா, சந்தோஷம். அடுத்து இம்ப்ரெஷன், இது என்ன இம்ப்ரெஷன் தெரில, படிக்கிறேன்.
சொல்லுங்கள். Single viable single viable intr intrauterine feature is variable presentation of presentation presentation of approximately fourteen weeks one day. அடுத்து placenta posterior not low lying. இதே மாதிரி தான் எனக்கு ரெண்டு பையங்களுக்குமே போட்டிருந்துச்சு. பிளாஸ்டன் பிளாசண்டா not low lying இதே தான் ரெண்டு பசங்க ஸ்கேன்லேயுமே இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. அவங்களுக்கு என்னெல்லாம் இருந்துச்சோ அப்படியே இருக்குது. Posterior not lying grade zero maturity, nuchal translucency within a normal limits, uterine artery Doppler U U T uterine artery Doppler appears normal, suggested target scan at twenty weeks. அவ்வளோதான், டாக்டர் கையெழுத்தை போட்டிருக்காரு. அடுத்து குழந்தைய பாருங்க, தெரியுதா? இந்த இருக்கு பாருங்க காலு. இதை பார்த்துட்டு தான் சுந்தர் அம்மா காலு தெரியுது காலு தெரியுதுன்னா. இதில் தெரியுதா? தலைகீழ இந்த இருக்கா தலை, காது, நாடி, இது அப்படியே முதுகு தலைகீழ இருக்குது. அடுத்து வந்து இதில் என்னன்னு தெரில பாருங்க. அடுத்து வந்து இதில் வந்து குழந்த தலைகீழ இருக்குது பாருங்க. அதில் மேலே உள்ளதில் வந்து எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருக்குது இதுலேயும். ஆமாம், என்னமோ ஸ்டொமக், வயிறு, head, lower limbs, upper limbs அவங்க வந்து அதில் எழுதியிருக்காங்க, பார்த்துக்குங்க. ஆமாம், அடுத்து வந்து இதில் பாருங்கள், இதில் தான் குழந்தை இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணி எடுத்திருக்காங்க, தெரியுதா? இந்த இருக்கு பாருங்க, காது நல்லா தெரியுது. இது வயிறு, இது முதுகு, தெரியுதா குழந்த? அடுத்து வந்து ஒரு சவுண்டு மாதிரி வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து முத வந்து இறையிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல வந்து ஹார்ட் பீட்டு கேட்டுச்சு, dub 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 டப்னு அடிச்சிச்சு. அதை ஒரு ஒரு இருபது செகண்டு கா எனக்கு கேட்க விட்டாங்க. அடுத்து வந்து அப்படியே இறையும் பாருங்க, ஒரு மாதிரி இறையும்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அதை தனியாக காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நேற்று இங்கே ஸ்கேன் பார்க்க போனதுனால தான் என்னால் அந்த பிரச்சனையை வந்து கவனிக்க முடியல, லேட்டாக தான் பார்த்தேன். சந்தோஷம், எல்லாமே நார்மல் தான் போட்டிருக்கு. போய் டாக்டர்கிட்ட பதினஞ்சாந்தேதி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போவேன். போய் காமிச்சிட்டு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு ஸ்கேனு இப்போயே ரெண்டு ஸ்கேன் எடுத்துட்டேன், ஆயிரரூவா ஆயிரரூவா. அப்புறம் ரெண்டு பிள்ளைகளையும் கூப்பிட்டு போய் நான் பட்ட பாடு, அழுகுறான், அவங்களும் பசிக்குதுங்கிறான். அப்புறம் உள்ளே என் வீட்டுக்காரர் போய் உள்ளக்கே ஒரு சின்ன கேன்டீன், இந்த பொட்டி கடை இருக்கும்ல, அது மாதிரி வச்சுருக்காங்க போல். அதில் என்னென்னமோ வாங்கி கொடுத்து அதில் ஒரு முந்நூறுரூவா செலவு இவங்களுக்கு மாற்றி மாற்றி வாங்கி கொடுத்து.
அப்படியே ஒரு வழியாக வந்தாச்சு. ஆமாம், குழந்தையோட பார்த்ததுல சந்தோஷம். என்னைய எல்லாருமே என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. இன்னொன்று, எனக்கு சுகப்பிரசவம் ஆகணும். ரெண்டு பிள்ளையும் சுகப்பிரசவம் தான், அதே மாதிரி இதுவும் சுகப்பிரசவம் ஆயிடணும்னு வேண்டிக்கோங்க. ஆமாம், எனக்கு சொ பிரசவத்துக்கு தான் யார் கடவுள் யார் அனுப்பி விட போகிறாருன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.